ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்கங்க. கொஞ்சம் பசங்க ஸ்கூல் போய்கிட்டும் இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரையுமே சமாளிக்கிறது நமக்கெலாம் ரொம்ப பெரிய கஷ்டங்க. அவங்க வீட்டில் இருக்கக்குள்ளே அவங்கள ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அதே வெளில போகிறவங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி தரணும். இது ரெண்டுத்துக்குமே சேர்த்து 2 in 1 பர்பஸாக இந்த பேன் கேக் செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸும் ஆச்சு, லஞ்சு பாக்ஸுக்கு லஞ்சு பாக்ஸ் ரெடி பண்ணதாகவும் ஆகிடுங்க. இப்போ ரெண்டு நல்ல பழுத்த வாழைப்பழம் ரெண்டு எடுத்துருக்கேன். அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஃபோக்கோ மேஷரோ வச்சு நல்லா மசிச்சிடுங்க. நல்லா பழுத்து இருக்கிறதால ஈஸியாக மசிச்சிட முடியும். இல்லை நீங்கள் கையால் கூட மசிச்சு எடுத்துக்கலாங்க. இதை நல்லா மசிச்சிடுங்க. இப்போ நான் ஃபோக் வச்சு தான் மசிச்சிட்ருக்கேன். நான் பூவம்பழம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன பழம் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி, செவ்வாழை, இதை மாதிரி எது வேணாலும், ரஸ்தாளி, எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதை நல்லா மசிச்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள முட்டை ஒன்று சேர்த்துருக்கேன். நான் சின்ன சின்ன வாழைப்பழமாக ரெண்டு எடுத்திருக்கேன், அதனால் ஒரு முட்டை. நீங்கள் பெரிய பழமாக எடுத்தீங்கன்னா ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாங்க. இதில் 1/2 டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் 1/4 கப் அளவு ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை தாங்க. இந்த கப் மெஷர்மெண்ட் 250 ml உள்ள கப் செட் இருக்கும் பாருங்கள், அதில் உள்ள கப் செட்டில் உள்ளது தாங்க இந்த அளவு எல்லாமே. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்த அதே கப்பில் 1/4 கப் அளவு தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணிக்கு பதில் பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் அளவு மைதா சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 பிஞ்ச் உப்பு. நீங்கள் இன்னும் ஒரு 1/4 கப் தண்ணி இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இன்னொரு 1/4 கப் தண்ணியும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். பால் சேர்க்கக்குள்ளே ஒரு ரிச் ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்தை சேர்த்துடலாம். நான் பூவம்பழம் தான் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா கரைச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபோக்கை வச்சு நல்லா அடிக்கான எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிட்டுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாலாம் வேண்டாம். ஒரு பேன் வச்சு இது நெய் நான் அதில் விடுறேன். இது ஆப்ஷனல் தான், பட்டர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இது வீட்டிலையே காய்ச்சின நெய்ங்க. இப்படி மணல் மணலாக இருக்குது பாருங்களேன். ஆமாம், வெண்ணெய் வாங்கி காய்ச்சல, வீட்டில் பால் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அதில் ஆடையை சேர்த்து வெண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் காய்ச்சினது. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவு மாவு எடுத்து இதை இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது மேலே ஸ்லைஸ் பண்ண பாதாம் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். எள்ளு கூட தூவிக்கலாங்க. இது மேலே ஒரு 2 சொட்டு நெய் விட்டுக்கோங்க. அது உங்கள் விருப்பம்தான். நெய் சேர்த்து செய்யக்குள்ள நல்ல ஒரு வாசனையாக வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் நெய் ஃப்ளேவர் நம்ம குழந்தைங்களுக்கு நெய் சேர்த்து கொடுக்கக்குள்ள அது ஒரு ஹெல்த்தியாக இருக்குங்க. நான் மைதா மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதாவுக்கு பதில் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்னொன்று ஊற்றுறேன் பாருங்கள். ரொம்ப பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணணுன்னு இல்லை, குட்டி குட்டியாகவே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது மேலேயும் நான் நட்ஸ் சேர்த்துட்றேன். நெய் சேர்த்துட்டு இதை மூடி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மூடி வச்சு பெரட்டி போட்டு தான் எடுக்கணும். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கக்குள்ள அதே சாஃப்ட்னஸோடு தான் இருக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வாசனையோட குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது மேலே நமக்கு தேவைன்னா ஜீனி பொடி பண்ணி அதை தூவிக்கலாங்க. அது ஆப்ஷனல் தான். அப்படி இல்லையா நம்ம ஹனி கூட சேர்த்துக்கலாம். அப்படியே பரவலாக ஹனியை தூவி விடலாங்க. ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். ரொம்ப ஈஸி. இதுக்கு ரொம்ப நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா அவசியம் கிடையாது. டக்குன்னு எடுத்தோமா, மிக்ஸ் பண்ணோமா, செஞ்சோமா அப்படின்னு இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், லஞ்சு பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம், லஞ்சு பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாங்க. சூப்பரான ஒரு பேன் கேக் பக்காவாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி செஞ்சு சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டப்பு டுப்புன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.